வணக்கம் மக்களே, நான் உங்கள் தமிழ்நாடு விவசாயி. நாம் இன்னைக்கு பலாக்காய் பிரியாணி இருபத்தஞ்சு கிலோ பாரம்பரிய சீரக சம்பா அரிசியில் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தேவையான கடலை எண்ணெய் இப்போ ஊற்றியாச்சு. அதாவது ஒரு சிப்பம் இருபத்தஞ்சி கிலோ அரிசிக்கு அஞ்சு லிட்டர் எண்ணெய் ஊற்றிக்கிட்டாங்க. இது சுத்தமான கடலை எண்ணெய்ங்க, இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்டதான் ஊற்றிருக்காங்க.
பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஸ்டார் பூவு, பிரியாணி இலை எல்லாமே வந்து சேர்த்தியாச்சுங்க.
எத்தனை கிலோ? எட்டு கிலோ வெங்காயமா?
இருபத்தஞ்சு கிலோ பிரியாணிக்கு எட்டு கிலோ பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சது சேர்த்தியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் வணங்குறதுல தான் பிரியாணியோட டேஸ்டே இருக்குதுங்க.
பச்சை மிளகாய் வந்து ஒரு அரை கிலோ போட்டிருக்காங்க. அரை கிலோ சேர்த்தாச்சு.
கொத்தமல்லியில கொஞ்சமாக சேர்த்திக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டா இல்லை வெறும் பூண்டு பேஸ்ட்டு? இஞ்சி பேஸ்ட்டு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்ட உடனே அடி பிடிக்க ஆரம்பிக்குது. நல்லா எடை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. அடி பிடிச்சிருச்சுன்னா நல்லா இருக்காது, அந்த டேஸ்ட் வந்து போயிடும்.
இது அளவுலாம் இல்லையாண்ணா?
பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை கிலோ இஞ்சி பேஸ்ட்டு, ரெண்டு கிலோ பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு லிட்டரு தயிர், இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒன்றா கலந்துக்கலாம். எல்லாம் ஒன்றோட ஒன்று சேரணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
கரெக்டா?
இப்போ அரிஞ்சு வச்சிருக்கிற தக்காளி இதோட சேர்த்துக்கலாம்.
தக்காளி எத்தனை கிலோ? தக்காளி ஆறு கிலோ.
தக்காளியும் இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பிரியாணிக்கு தேவையான உப்பை வந்து சேர்த்துக்கலாம். கல் உப்பு தாங்க பயன்படுத்துகிறோம்.
ஒரு கிலோ ரெண்டு புடி.
உப்பு இப்போதைக்கு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாங்க. தம் போடுற பக்கமாக மறுபடியும் உப்பு அளவு வந்து சரி பார்த்துக்கலாம்.
ஒரு கிலோ ரெண்டு கைப்பிடி அளவு உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு. இரநூறு கிராம் மிளகாய்த்தூள் போட்டாச்சு.
தூள் போட்ட உடனே அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது. நல்லா அடி பிடிக்காம விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். மசாலா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு, பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
எத்தனை லிட்டர் தண்ணிண்ணா? நாற்பது லிட்ரு. நாற்பது லிட்டரு தண்ணி ஊற்றிக்கலாம்.
மசாலா தண்ணி எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதிக்குது பாருங்கள், பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. ஏற்கனவே மிளகாத்தூள் போட்டு பொரிச்சு எடுத்து வச்ச பலாக்காயும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். பலாக்காயை வேக வச்சு வேணும்னாலும் போட்டுக்கலாங்க. இதோட வந்து பாரம்பரிய அரிசியான சீரக சம்பா அரிசி இருபத்தஞ்சு கிலோ சேர்த்தியாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
தொடர்ந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. தண்ணியோட அளவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி அரிசியும் தண்ணியும் ஒரே அளவுக்கே வரும். அப்போ தான் நம்ம வந்து தம் போட முடியும். இப்போ தம் போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்றா சேர்ந்துருச்சு. தண்ணி வந்து குறைஞ்சிருச்சு. இப்போ அனலை வந்து கம்மியாக வச்சுக்கிட்டு இப்போ வந்து தம் போட்டுடலாம்.
ஸ்லோ பண்ணு.
நாட்டு மாட்டு நெய் தேவைப்பட்டால் மட்டும் ஒரு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
கரெக்டாக விழுந்துச்சு.
தாங்க வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து பலாக்காயை ஏற்கனவே பொரிச்சு எடுத்துக்கிட்டோம். அதுலேயே வந்து பலாக்காயும் வெந்துருச்சு. இப்போ சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா அரை பதம் அளவுக்கு வெந்திருக்குது. இப்போ தம் போட்டு எடுத்தோம் அப்படின்னா பக்காவாக பிரியாணி ரெடி ஆயிருங்க.
ஏன் உள்ளே போட்டீங்க?
சின்னதாக ஒரு பாத்திரத்தை வச்சு அதுக்கு மேலே பெரிய பாத்திரத்தை வச்சு தம் போட போகிறாங்க. இது புதுசாக இருக்குதுங்க. வாங்க பார்க்கலாம் எப்படி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு.
ஒன்று பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. தம் உடைக்க போகிறாங்க. சுட சுட பிரியாணி ரெடி. சூப்பராக இருக்குது பாருங்கள், வாசனை பயங்கரமாக இருக்குது.
இயற்கை முறையில் விளைஞ்ச பாரம்பரிய சீரக சம்பா அரிசியில் இருபத்தஞ்சு கிலோ பலாக்காய் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. மக்களுக்கு பரிமாறுறதுக்கு தயாரான நிலையில் இருக்குங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.